சரி, சங்கீதா விஜய் கூட இருந்தா என்ன, இல்லாமல் போனால் என்ன, அவர் தனியாக இருந்தானே அவருடைய வாழ்க்கை தானே, இது தானே, அதில் ஏன் அப்படின்னு இதை தான் வந்து விஜயோடைய தாய் மாமன் செல்வா என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் உண்மையாகவே வந்து அவங்க லண்டனில் தான் இருக்காங்க. யார்? விஜயோடைய மனைவி லண்டனில் தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, அவருடைய மகள் லண்டனில் படிக்கிறாங்க. ஒரு அம்மா தானே போய் மகளை பார்த்துக்கணும், அம்மா தானே வந்து மகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். விஜயை வந்து பார்த்துக்கணும், புருஷனை பார்த்துக்கணும் அப்படின்னா அதுக்கு 1008 பேர் கிடக்குறாங்க விஜயை பார்த்துக்கிறதுக்கு. சிட்டிக்கு போட்டால் அத்தனை பேரும் கொண்டு வரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. வெளியே வந்து தூக்கி போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க வந்து. அதனால் வந்து அங்கே அவங்க பொண்ணுக்கு கூட இருக்காங்க. நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, எங்கேயாவது பெண் பிள்ளைகள் வந்து படிக்க போனால் அல்லது எங்கேயோ வேலைக்கு போனால் அம்மா தானே போய் சோறாக்கி போட போயிருக்காங்கன்னுவாங்க. ஊருங்களில் வந்து எங்கேயாவது போய் வேலைக்கோ இல்லை படிப்புக்கு போயிருந்தா அவங்க அம்மா தான் வந்து சோறாக்கி போட போயிருக்காங்க அப்படின்வாங்க அந்த காலத்தில் வந்து. அப்புறம் ஹாஸ்டல்லாம் வந்துடுச்சு, வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்காங்க. யார்? சங்கீதா, அதாவது தாத்தா பாட்டி.